நல்லா தான் தூங்குறேன், ஆனாலும் டார்க் சர்க்கிள் வருது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நல்லா தூங்கலை அதனால மட்டும் தான் இந்த டார்க் சர்க்கிள் வரும் அப்படின்றது அவசியம் கிடையாது. டார்க் சர்க்கிள் வர நிறைய காசஸ் இருக்கு. அதுல ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். நம்ம ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் நமக்கு டார்க் சர்க்கிள் வரும். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனிங் டைம் அதிகமாக இருக்கும் பொழுது, அதாவது நம்மளுடைய ஃபோனோ இல்லை நம்மளுடைய ஜாப் ஒரு ஐடி ப்ரொஃபஷனல் லேப்டாப் முன்னாடியே உட்காந்துருக்கிற மாதிரி ஒரு ஜாபாக இருந்தால் கூட நமக்கு டார்க் சர்க்கிள் வர அதிக சான்சஸ் இருக்குது. டார்க் சர்க்கிள் மட்டும் இல்லை, எனக்கு பாடி ஃபுல்லாகவே அங்கங்கே ஏதோ ஏதோ பிளாக் பிக்மெண்டேஷன்ஸ் மாதிரி தெரியுது, ஒரு டிஸ்கலரேஷன் தெரியுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த பிளாக் பிக்மெண்டேஷன்ஸ் நம்மளோட ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால கூட நம்ம பாடியில் அப்நார்மலாக வர அதிக சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம நல்லா தேய்ச்சி குளிக்கலைன்னா கூட இந்த டார்க் பிக்மெண்டேஷன்ஸ் இருக்கும். இல்லை டாக்டர் நான் நல்லா தேய்ச்சி தான் குளிக்கிறேன் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி உங்களோட ஹார்மோன் லெவல்ஸ்லாம் நார்மலாக இருக்கான்னு பாருங்க. சப்போஸ் தைராய்டு, பிசிஓடி இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு அப்நார்மலாக தேவையில்லாத இடங்கள்ல டார்க் பிக்மெண்டேஷன்ஸ் இருக்கும்.